ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீதி கட்சி மற்றும் சுயமரியாதை இயக்கத்தில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் நடைபெற்ற எந்த மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது? சேலம். ஜஸ்டிஸ் கட்சியின் முந்தைய பெயர் என்ன? தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு, இங்கிலீஷில் சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன். நீதி கட்சியை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது என்பதை தேர்ந்தெடுக்கவும். பிராமணர் அல்லாதவர்களின் நலன்களை காக்க ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு என்ற கட்சியை ஏற்பாடு செய்தார். சரி. தென்னிந்திய தாராளவாத கூட்டமைப்பு நீதி கட்சி என்று அறியப்படுகிறது. கரெக்ட். நீதி கட்சி திராவிட இயக்கத்திற்கு ஒரு முன்னோடியாக கருதப்படுகிறதுங்கிறது தவறு. So option C answer correct. E V Ramasamy சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் செங்கல்பட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மாநாடு. செங்கல்பட்டில் யாருடைய தலைமையில் முதல் சுயமரியாதை மாநாடு நடந்தது? சவுந்தரபாண்டியன். நீதி கட்சியில் சி என் அண்ணாதுரை எப்பொழுது சேர்ந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் சேர்ந்தார். பிராமணர் அல்லாதோர் ஆங்கிலேய இந்திய ஆட்சியில் அரசு துறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். கூற்று சரியான்னு பார்க்கணும். பிராமணர் அல்லாதோர் ஆங்கிலேய இந்திய ஆட்சியில் அரசு துறையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். ஆமாம், நான் பிராமின்ஸ் வேலைக்கு அமர்த்தப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணை நிறைவேற்றப்பட்டமே ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இந்த மாதிரி கம்யூனல் ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்க. அதன் பிறகு தான் வந்து கவர்மெண்ட் வேலையில் வந்து நான் பிராமின்ஸ் வந்து அமர்த்தப்பட்டாங்க. ஸோ கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் பதிமூணு வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. இடையில சில முறை வந்து காங்கிரஸ் கட்சி சுயமரியாதை சாரி சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. So thirteen years. தமிழ்நாட்டில் நீதி கட்சி எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்ததுன்னா பதிமூணு வருடங்கள். தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் பிற்காலத்தில் எந்த பெயரில் அறியப்பட்டது? justiceparty. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கொண்டு வந்திருப்பாங்க justiceparty. Chennai மாகாணத்தின் நீதி கட்சியிலிருந்து முதலமைச்சராக இருந்தவர் சுப்பராயலு. நீதி கட்சியிலிருந்து முதலமைச்சராக இருந்தவர் சுப்பராயலு. ஃபஸ்ட் டைம். பிராமணர் அல்லாதோர் இயக்கம் எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மெட்ராஸில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசுக்கு தலைமை தாங்கியவர் யார்? Doctor M A Ansari. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த காங்கிரஸ் அமர்வில் தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பூர்ண சுயராஜ் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் செங்கல்பட்டு. திராவிட இயக்கம் திராவிட கழகத்தை யாருடைய தலைமையில் உருவாக வழிவகுத்தது? ஈ வே ராமசாமி.
மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை, சமூக நீதி, சமூக சமத்துவத்தை உறுதிப்படுத்தும் என்று கூறியவர் தந்தை பெரியார். எந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து சமூகத்தை விடுவிப்பதற்காக திராவிடர்கள் சுயமரியாதை இயக்கத்தை முன்னிலைப்படுத்தினர்? மத சடங்கு சம்பிரதாயம் சாதி அமைப்புகளிலிருந்து விடுவிக்கிறதுக்காக சுயமரியாதை இயக்கத்தை வந்து முன்னிலைப்படுத்தினாங்க. காலவரிசைப்படி மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சர்களை வரிசைப்படுத்துக. நைன்டீன் டுவெண்ட்டி எலெக்ஷன் நடந்திருக்கும். அதில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சுப்பராயலு ரெட்டி வந்திருப்பாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்திருப்பாங்க. அடுத்து வந்து சுப்பராயலு ரெட்டிக்கு அப்புறம் சுப் சுப்பராயன் அவங்க வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பனகல் அரசர் வந்திருப்பாங்க. ஆப்ஷனில் பனகல் அரசன் இல்லை. ஸோ அடுத்து சுயேட்சை வேட்பாளர் சுப்பராயன் வந்திருப்பாங்க செகண்டாக. ஸோ இது ரெண்டையும் மட்டும் வச்சு போட முடியும், ஆ போட்டுடலாம். Two five three one four. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஈவே ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார். இந்த இயக்கத்தின் முக்கிய நோக்கமானது மக்களிடையே சுயமரியாதை, சுயநம்பிக்கை மற்றும் புரட்சிகரமான சிந்தனைகளை வளர்ப்பது, அரசியல் மற்றும் சமுதாய விடுதலை நலன்களை அனுபவிப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஈவே ராமசாமி சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார். கரெக்டு. முக்கிய நோக்கம் மக்களை சுயமரியாதை, சுயநம்பிக்கை, புரட்சிகர சிந்தனைகளை வளர்ப்பது. கரெக்டு. அரசியல் சமுதாய விடுதலை நலன்களை அனுபவிப்பதுன்றது தவறான கூற்று. Option C. சுயமரியாதை இயக்கத்தின் எழுச்சியிலும் வளர்ச்சியிலும் இரண்டு கட்டம் உண்டு. இவற்றில் எது சரியானவை? பகுத்தறிவாதம், நாத்திகம் இரண்டுமே சரி. கீழ்கண்டவற்றுள் நீதி கட்சியின் உண்மையான பணி எது? பொதுப்பணிகளில் திராவிட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பது. சரி. மாவட்ட நீதிபதிகள் நியமிக்கும் பொறுப்பை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டது. சரி. புறம்போக்கு நிலங்களை மக்களுக்கு ஒதுக்கீடு செய்யாமல் இருந்தது. தவறு. மக்களுக்கு ஒதுக்கீடு செய்தது. ஈவே ராமசாமி சுயமரியாதை மாநாட்டில் பெண்களின் நலனுக்காக திட்டங்கள் இயற்றப்பட்ட இடம் செங்கல்பட்டு. Repetitive question. நீதி கட்சியின் முக்கியமான நோக்கம் அரசு பணிகளில் நான் பிராமின்ஸை பங்கேற்க செய்கிறது. திராவிடன் அசோசியேஷன் தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை எப்பொழுது தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. சுயமரியாதை இயக்கத்தின் நான்காவது மாவட்ட மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் எங்கு நடந்தது? Salem. Madras Mahajana, pick out the correct answer. எதெல்லாம் சரின்னு கேட்டிருக்காங்க. Madras Mahajana Sabha eighteen eighty four, South Indian People Association, Non Brahmin Manifesto ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, மெட்ராஸ் லிட்ரஸி சொசைட்டி. ஆக்சுவலாக இது வந்து மெட்ராஸ் மகாஜன சபா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு கரெக்டு தான். சவுத் இந்தியன் பீப்புள் அசோசியேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வராது, தவறு. நான் பிராமின் மேனிஃபெஸ்டோவும் தவறு. மெட்ராஸ் லிட்ரஸி சொசைட்டி ஆக்சுவலாக இந்த கொஷின் டவுட்டில் இருக்குது, டவுட் அப்புறம் பார்த்துக்கலாம். யாருக்காவது தெரிஞ்சதுன்னா ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். நாகரிகம் பற்றிய தந்தை பெரியாரின் வரையறைக்குள் உட்படாத கருத்தாக்கம் யாது?
நாகரிகம் பற்றிய தந்தை பெரியாரின் வரையறைக்குள் உட்படாத கருத்தாக்கம் கேட்டிருக்காங்க. பெரியார் வந்து அனைத்து மதங்களையும் ஏற்றுக்கொண்டார், கரெக்டு. தான் கொண்ட நன்மைகள் மற்றவர்களுக்கும் பயன்படும் வகையில் முயற்சிகளை மேற்கொள்வது கரெக்டு. அனைத்து மனிதர்களுக்குமான முன்னேற்றம் சரி. இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகளால் ஏற்படும் முன்னேற்றமும் இனிமையான வாழ்க்கையும்ன்றது தவறு. ஸோ அதான் ஆன்சர். நீதி கட்சியை ஏற்படுத்தியவர் டி எம் நாயர். எந்த அரசியல் குழு நீதி கட்சியாக மாறியது? சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் வரணும். தமிழில் அதே தான் அப்படியே தங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கிலீஷில் பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தென்னிந்திய மக்கள் கழகம் எவ்வாறு பின்னர் அழைக்கப்பட்டது? justiceparty. ஆளுமையை அடையாளம் காணவும். சாதி வாரி வரிசையில் ஒதுக்கப்பட்டவர்களுக்காக அவர் செய்த தன்னலமற்ற சமூக சேவைகளுக்காக ராவ் பகதூர், ராவ் சாஹிப் மற்றும் திவான் பகதூர் என்ற பட்டங்களை கொடுத்து கௌரவிக்கப்பட்டார். அவரது சுயசரிதை ஜீவிய சரித சுருக்கம் ஆரம்பகால சுயசரிதைகளில் ஒன்று. அவர் ஆதி திராவிட மகாஜன சபை நிறுவினார். ஜீவிய சரிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் வந்திருக்கு. யார் அப்படின்னா இரட்டைமலை சீனிவாசன். இந்து சமய அறக்கட்டளை சட்டம் முதன் முதலில் எந்த ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டதுன்னா justiceparty, நீதி கட்சி ஆட்சி. பெரியார் இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார். சரியான குற்ற தேர்வு செய்திருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக ஒத்துழையாமை இயக்கத்தில் தான் பெரியார் வந்து கலந்திருப்பார், கரெக்டு. சுயமரியாதை திருமணத்தை நீதி கட்சி அறிமுகப்படுத்தியது தவறு. பெரியார் பட்டத்தை வழங்கியது யுனெஸ்கோ தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த சென்னை பெண்கள் மாநாடு வழங்கியது. யுனெஸ்கோ வந்து தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டத்தை பெரியாருக்கு வழங்கியிருக்கும். விடுதலை பத்திரிகையை ஆங்கிலத்தில் நடத்தினார், தவறு. ஸோ ஒன் மட்டும்தான் கரெக்டு. முதலாவது சென்னை மாநில சுயமரியாதை மாநாட்டை தலைமையேற்று நடத்தியவர் யார்? சவுந்தரபாண்டியன். சுயமரியாதை இயக்கத்தில் கீழ்காண்பவற்றை பொறுத்துக. குடியாத்தம் சுயமரியாதை கூட்டம் அப்துல் கரீம் ஷாஹிப். இரண்டாவது சுயமரியாதை மாநாடு தலைமை வந்து ஜெயக்கர். கிறிஸ்துவ மாநாடு ஆல்டன் ஷாலஸ். சத்தியாகிரக கமிட்டி சின்னையன். Option A. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக அரசு தந்தை பெரியாரின் பிறந்த தினத்தை என்னவாக கொண்டாட முடிவு செய்ததுன்னா சமூக நீதி நாள். அந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுலேருந்து எந்த டேட்டை வந்து சமூக நீதி நாளாக கொண்டாட கொண்டாட ஆரம்பித்தோம் அப்படின்றத தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபெப்ரவரியில் நடந்திருக்கும். ஃபெப்ரவரி டேட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சாரி, செப்டம்பர் டேட் கமெண்ட் பண்ணுங்கள். தந்தை பெரியாரின் ஆதரவுடன் முதலமைச்சர் ஒருவர் இவ்வாறு சவால் விடுத்தார். தாழ்ந்த சாதி மருத்துவர் தவறாக ஊசி போட்டதால் இறந்த ஒரு மனிதரை என்னிடம் காண்பிக்கவும், அல்லது தாழ்ந்த சாதி பொறியாளரால் தகர்ந்து போன ஒரு கட்டிடத்தை என்னிடம் காண்பிக்கவும். இவ்வாறு கூறியவர் யார்? எல்லாருக்கும் தெரியும், காமராஜர்.
காலவரிசைப்படி பட்டியலிடுக. ஈவே ராமசாமி தலைமையில் நீதி கட்சி திராவிடர் கழகம் என மாற்றி அமைக்கப்பட்டது. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து பேர் மாற்றிருப்பாங்க. ஈவே ராமசாமி சிறையிலிருந்து கூட நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. ஈவே ராமசாமி திராவிட நாடு மாநாடு நடத்தி அதில் சுதந்திரம் மற்றும் தனி திராவிட நாடு கோரிக்கை முன்வைத்தல். இதெல்லாம் அடுத்து பார்க்கலாம். மெட்ராஸ் சட்டசபை தேர்தலை காங்கிரஸ் கட்சி வென்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அப்போது ஃபஸ்ட் வந்து எதுவும் வரும் அப்படின்னா ஃபோர், ஃபோருக்கு அப்புறம் டூ, டூக்கு அப்புறம் மேபி என்ன இது ஒன்று த்ரீயாக இருக்கலாம், ஆறு ஒன்னாக இருக்கலாம். ஸோ நம்ம ஃபோர் வச்சு கண்டுபிடிச்சாவே four two three one. Madras சட்டசபை காங்கிரஸ் வெற்றி பண்ணுறதுக்கு அப்புறம் தான் திராவிட நாடு மாநாடே நடத்தியிருப்பாங்க. ஏன்னா இங்கே தான் வந்து திராவிட கழகம்னே மாறுது. அப்போ திராவிட நாடு மாநாடு வந்து அதன் பிறகு தான் நடந்திருக்கும். ஸோ நம்ம அதை வச்சு கெஸ் பண்ணிடலாம். ஒன்று தெரியலனாலும் மீதியெல்லாம் வச்சு கெஸ் பண்ணி போட்டுடலாம். ஓகே, ஒரு தனியான சுதந்திரமாக செயல்படும் திராவிட நாட்டை ஏற்படுத்துவதற்காக பெரியார் திராவிட நாடு மாநாட்டினை எங்கு கூட்டினார்? அதாவது எந்த வருடத்தில் கூட்டினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. நீதி கட்சி உருவாக்கியவர் T M Nair. Repeated question. கீழ்கண்ட கூற்றுகள் ஈவே ராமசாமி பற்றிய தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஈவே ராமசாமி வைக்கம் வீரர், கரெக்டு. குருகுல கல்வி முறை ஆதரித்தார், தவறு, எதிர்த்தார். சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார், கரெக்டு. திருமணத்திற்கு ஆதரவு தந்தார், கரெக்ட். பிராமணர்கள் நவீன கல்வியினால் அதிக நன்மை அடைந்தனர், அதன் மூலம் அதிகமான அரசு வேலை பெற்றனர் என்பது பிராமணர் அல்லாதோர் இயக்கம் தென்னிந்தியாவில் உருவாக அமைந்த காரணங்களில் ஒன்று. எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இது கரெக்டு. ஆகையினால் அரசு வேலைகள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் இடஒதுக்கீட்டிற்கான கோரிக்கைகள் உருவாக்கின. சரி. ஈவே ராமசாமி பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை ஏன் தொடங்கினார்? சாதி ஒழிப்பிற்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் மூலம் டேஸ் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முதல் முதலமைச்சர் சுப்பராயலு ரெட்டியார். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. சுயராஜ்யா யாருடைய பத்திரிகை? பிரகா Swarajya T Prakasam. Justice T M Nair. Dravidan Bhaktavatsalam. Navasakthi Thiruvika. Navasakthi Thiruvika வச்சு நம்ம போட்டுடலாம். பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள் எந்த ஆண்டு சேலத்தில் மூடநம்பிக்கை ஒழிப்பு மாநாட்டினை நடத்தினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சுயமரியாதை மாநாடு எங்கு நடைபெற்றதுன்னு கேட்டால் சேலம். ரெண்டு கொஷின் பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தினால் பெரியாரை கைது செய்ய அரசு எது அப்படின்னா திருவாங்கூர் அரசு. சுயமரியாதை இயக்கத்தார் மற்றும் கம்யூனிச அல்லது பொது உடைமைவாதிகளின் கூட்டு திட்டத்திற்கு டேஸ் திட்டம் என்பர். ஈரோடு பிளான். இதுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணது வந்துட்டு சிங்காரவேலர் அவர்கள் தான் பெரியார்கிட்ட சொல்லியிருப்பார். சுயமரியாதை இயக்கம் ஒரு மன்றமாகவும் அரசியல் தளமாகவும் செயல்பட்டது. சரிதான். இதன் நோக்கம் திமுக ஆட்சிக்கு வந்ததாலும் பிராமணர் அல்லாத ஒரு ஆட்சி தமிழகத்தில் அமைந்ததாலும் நிறைவேறியது. சரிதான். So both are correct.
பெரியார் ஈவேராவுடன் தொடர்பு இல்லாத இதழ். குடியரசு அவருடையது, புரட்சி அவருடையது, ரிவோல்ட் அவருடைய, தேசபக்தன் அவருடையது கிடையாது. தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. கீழ்கண்டவற்றில் ஒன்று மட்டும் நீதி கட்சியின் சாதனை அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் வகுப்புவாத அரசாணைகளை நிறைவேற்றியது சரி. அரசு பணியாளர் தேர்வாணையம் உருவாக்கப்பட்டது நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் சரி. பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சரி. ஒத்துழையாமை இயக்கமுக்கும் நீதி கட்சிக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒத்துழையாமை இயக்கம் வந்து காங்கிரஸ் கட்சி. ஸோ ஆட் ஒன் அவுட் வந்து ஒத்துழையாமை இயக்கம். முதன் முதலாக எந்த ஆண்டு நீதி கட்சி பெரும்பான்மை வெற்றி பெற்று மந்திரி சபையை அமைத்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில். சுப்பராயலு ரெட்டி தான் வந்து ஃபர்ஸ்ட் சிஎம்மாக இருந்திருப்பார். தந்தை பெரியாரால் சுயமரியாதை இயக்கத்தின் தத்துவம் என கூறப்பட்டது எது? பகுத்தறிவு அடிப்படையில் தனக்கு சரியென்று நம்புவதை செய்வது, அவ்வாறு செய்த பின் தவறுகள் இருப்பின் பகுத்தறிந்து திருத்திக் கொள்வது, மேலும் அவ்விளைவுகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கு. பகுத்தறிவுன்னு இருக்கிறதுனால பெரியார்னு ஈஸியாக போட்டுடலாம். இவே ராமசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைக்கம் எனும் இடத்தில் எதற்காக போராட்டம் நடத்தினார்? கோவில் கருவறைக்குள் ஈழவர்களை அனுமதிக்கிறதுக்காக. கூற்று: நீதி கட்சி பிராமணர் அல்லாதோருக்கான வகுப்புவாரி பிரதிநிதித்துவ வேண்டியது கரெக்டு. பெரியாரின் வேண்டுதலான வகுப்புவாத பிரதிநிதித்துவம் காங்கிரஸால் நிராகரிக்கப்பட்ட காரணத்தால் பெரியார் காங்கிரஸிலிருந்து விலகினார். கரெக்டு. காங்கிரஸ் வந்து கம்யூனல் ரெப்ரசன்டேஷன் நிராகரிச்சிடும். அதனால தான் பெரியார் காங்கிரஸ்லேருந்து விலகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இதை வந்து இயக்கத்தை வந்து ஓப்பன் பண்ணுவார். So both A and R true. R is the correct explanation of A. தந்தை பெரியார் மக்கள் தங்கள் உயிருக்கு ஒப்பாக எதை எண்ண வேண்டும் என விரும்பினார்? சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட். நீதி கட்சியால் வெளியிடப்பட்ட தமிழ் பத்திரிகை பெயரை குறிப்பிடுக. திராவிடன். திராவிட நா கூற்று எது சரின்னு கேட்டிருக்காங்க. கூற்று: திராவிட நாடு எனும் தமிழ் வார இதழ் பெரியாரால் திராவிட நாடு என்ற தனி மாநில கருத்தை பரப்புவதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. சரி. காரணம்: திராவிட நாடு எனும் காரணத்தை தழுவியதால் தெற்கே உள்ள பிராமணர் அல்லாதோரை திராவிடன் என்று அடையாளம் காட்ட வழிவகுத்தது. கூற்று காரணம் சரி. Both correct explanation. நீதி கட்சியானது திராவிடர் கழகமாக எந்த இடத்தில் நடந்த மாநாட்டில் மாற்றப்பட்டது? சேலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல மாநாடு நடந்திருக்கும். சிறைப்பறவை என்ற அடைமொழி பெயர் கொண்டு அழைக்கப்பட்டவர் பெரியார் ராமசாமி. தமிழகத்தில் முதன்முறையாக நீதி கட்சி ஆட்சி அமைத்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. Repeated question. கூற்று: ஈவே ராமசாமி இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த சமூக சீர்திருத்தவாதி. சரி. அவர் சுயமரியாதை இயக்கத்தின் மூலம் ஒதுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக பாடுபட்டார். Correct. So both correct, correct explanation. தென்னிந்திய விடுதலை இயக்கமானது பின்னாளில் புகழ்மிக்க டேஸ் என அழைக்கப்பட்டது. நீதி கட்சி என அழைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல. தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கம் தீண்டாமை ஒழிக்கணும், சுயமரியாதை திருமணத்தை ஊக்குவிக்கணும், தேவதாசி முறை ஒழித்தல். ஸோ மேற்கண்ட அனைத்தும். எப்போது ராமசாமி பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கியிருப்பார். ஆக்சுவலாக அது அந்த ஆப்ஷன் வந்து இல்லாதனால ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு.
Okay, thank you friends.